Ponni சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். இங்கே சக்தி தனக்கு தலைவலியாக இருக்குன்னு பொன்னிக்கிட்ட சொல்ல உடனே பொன்னியும் தைலம் தேய்ச்சி விடுறாங்க. இங்கே அசந்து சக்தி தூங்கிடுறாரு. சக்தியை பார்க்க வந்த பிரீத்தி அங்கே சக்தி தூங்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு ரூம்ல பொன்னியும் இல்லைன்ற விஷயம் தெரிஞ்ச உடனே அங்கே சக்தி பக்கத்தில் போய் உட்காந்து ரொம்ப நெருக்கமாக போகிறாங்க. அந்த பக்கமாக வந்த பொன்னி இங்கே பிரீத்தி சக்தி பக்கத்தில் உட்காந்து ரொம்ப நெருக்கமாக இருக்கிறத பார்த்த உடனே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இது என்னவோ சரியா படலையே, இந்த பிரீத்தி தேவையில்லாத வேலையை பண்றாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு பொன்னிக்கு ரொம்பவே கோவம் வருது. இங்க பொன்னி உடனே பிரீத்தி அப்படின்னு சொல்ல இங்க பிரீத்திக்கு நல்லாவே தெரியுது பொன்னி பார்த்துட்டாங்க போலயே அப்படின்னு சொல்லி பதட்டமா நிக்க உடனே இங்க பொன்னியும் பிரீத்தியை கூட்டிட்டு போயிட்டு, என்ன பிரீத்தி பண்ணிட்டு இருக்கீங்க, சக்தி என்னோட புருஷன், அப்படி இருக்கும்போது நீங்க என்னை கேட்காம என் ரூமுக்கு வரதே தப்பு. ஆனா இப்பதானே தெரிய வந்திருக்கு உங்க மனசுல நீங்க இன்னும் சக்தியை நினைச்சிட்டு இருக்கீங்க, அதனாலதான் சக்தி கிட்ட இவ்வளோ நெருக்கமா இத்தனை நாள் பழகிருக்கீங்கன்னு. உங்களுக்கே அசிங்கமா இல்லை? கல்யாணமான ஒருத்தரை இன்னும் விரும்பிட்டு இருக்கீங்களே. கல்யாணத்துக்கு முன்னாடி வேணா நீங்க சக்தியை காதலிச்சிருக்கலாம், ஆனா இப்ப சக்தி என்னோட புருஷனா இருக்கும்போது நீங்க எப்படி இப்படி ஒரு வேலையை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமா பொன்னி கேட்க அதுக்கு பிரீத்தியும், வாயை மூடுங்க பொன்னி, சக்தி என்ன உங்களை விருப்பப்பட்டா உங்க கழுத்துல தாலியை கட்டினா இல்ல விரும்பி தான் கல்யாணம் பண்ணானா? என் இடத்துல நீங்க இருந்துகிட்டு இப்படியெல்லாம் பேசுறத பார்த்துட்டு என்னாலேயே தாங்கிக்க முடியல. சக்தியை நான் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன், நீங்களே ஒதுங்கி போயிருங்க பொன்னி, பேசாம நானும் சக்தியும் ஒன்று சேர்ந்து வாழ்றோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பிரீத்தி இப்படி தைரியமா என் முன்னாடி பேசுறதுக்கு நானே ஒரு காரணமாயிட்டேன். முதல்லயே இந்த பிரீத்தியை வீட்டுக்குள்ள வரவிடாம பண்ணியிருந்தா இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்காது. நான் இந்த பிரீத்தியை நம்பியிருக்கவே கூடாது அப்படின்னு நினைச்ச பொன்னி ரொம்ப கோவமா, என்ன பிரீத்தி ரொம்ப ஓவரா தான் பேசிட்டு இருக்கீங்க, நீங்க என்னவோ சகஜமா சக்தி கிட்ட பழகிட்டு இருக்கீங்கன்னு இத்தனை நாள் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்ப கொஞ்சம் கொஞ்சமா உங்க மேல எனக்கு சந்தேகமும் வந்தது. ஆனா நீங்க என்னைக்கு இப்படி இவ்வளோ நெருக்கமா இருக்கிறத நான் பார்த்தனோ இனியும் நீங்க இந்த வீட்டுல இருக்கவே கூடாது அப்படின்னு பொன்னி ரொம்ப கோவமா பேச அதுக்கு பிரீத்தி, என்ன பொன்னி ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்கீங்க, நானும் போனா போதேன்னு பொறுமையா கேட்டுட்டு இருக்கேன். நான் இன்னும் சக்தியை தான் விரும்புறேன், சக்தியும் என்னதான் விரும்புறாரு. நான் இருக்க வேண்டிய இடத்துல தான் பொன்னி நீங்க இருக்கீங்க. நீங்க என் வாழ்க்கையை தட்டி பறிச்சது மட்டும் இல்லாம இப்ப சந்தோஷமா சக்தி கூட ஒன்று சேர்ந்து வாழலான்னு கனவு வேற கண்டுட்டு இருக்கீங்களா? அப்படி நடக்க நான் விட போறதே இல்லை அப்படின்னு சொல்றாங்க பிரீத்தி. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த பொன்னியால தாங்க முடியாம ரொம்ப கத்த ஆரம்பிக்கிறாங்க. வாயை மூடு பிரீத்தி, நீ இந்த வீட்டில் இனியும் இருக்கவே கூடாது. என் புருஷனை அடையிறதுக்கு இப்படி ஒரு திட்டம் போட்டு இந்த வீட்டில் வந்திருக்கேன்னு தெரிஞ்சிருந்தா உன்னை நானே இந்த வீட்டுக்குள்ள வர விட்டுருக்கவே மாட்டேன். உன்னோட சுயரூபம் என்னன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் என் புருஷனை அடையிறதுக்கு நீ இப்படி ஆசைப்பட்டுட்டு இருக்கேன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் நீ இந்த வீட்டில் இருந்தா சரிப்பட்டு வராது. என் புருஷன் சக்தி எனக்கு மட்டும்தான், நீ ஆசைப்பட்டாலும் சக்தி உனக்கு கிடைக்கவும் மாட்டாரு. ஒழுங்கு மரியாதையா உன் பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துக்கிட்டு நாளைக்கே வீட்டை விட்டு கிளம்பிரு. நீ இந்த வீட்டில் இருக்கிறத பார்த்தேன் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்க பொன்னி பேசின பேச்சை கேட்ட பிரீத்திக்கு ரொம்பவே கோவம் வருது. தன்னுடைய ரூமுக்கு போயிட்டு ரொம்பவே புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. என்ன இந்த பொன்னி, நான் எதுக்காக இந்த வீட்டுக்கு வந்தேன்ற விஷயத்தையும் கண்டுபிடிச்சிட்டா என்னை வீட்டை விட்டே வெளியில போக சொல்றாளே, நான் சக்தி கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்ட வாழ்க்கை எதுவுமே எனக்கு கிடைக்காம போயிரும் போலயே.
பொன்னியை சக்தி கூட சந்தோஷமா வாழ விடாம எப்படியாவது வீட்டை விட்டு வெளியில அனுப்பிடலான்னு பார்த்தா இப்ப பொன்னியும் சக்தியும் ரொம்ப சந்தோஷமா திருமண நாளை கொண்டாட போறாங்கன்றதையே என்னால தாங்கிக்க முடியல. இதுல வேற இந்த பொன்னி என்னை வீட்டை விட்டு வெளியில போக சொல்றா. நான் என்ன சொல்லு என்ன சொல்லி சமாளிக்க, எப்படியாவது நான் இந்த வீட்டை விட்டு வெளியில போகாம இங்கேயே தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க பிரீத்தி. நல்லா ரெஸ்ட் எடுத்து தூங்கி எந்திரிச்ச சக்தி பொன்னிக்கிட்ட, சூப்பர் பொன்னி, நீ நல்லா தைலம் போட்டு மசாஜ் பண்ணி விட்டியா, எனக்கு இப்போ தலைவலியே இல்லாமல் எல்லாமே சூப்பராக சரியாயிருச்சு அப்படின்னு சொல்ல, ஆனால் பொன்னியோட முகம் ரொம்பவே வாடி போயிருக்கு. இதை பார்த்த சக்தி, என்ன பொன்னி எப்பயும் போல ரொம்ப சந்தோஷமா இருந்தியே, தைலம் தேய்ச்சி விடும்போது கூட என்கிட்ட நல்லா பேசிட்டு இருந்தியே, ஆமா இப்போ என்னாச்சு, உன் முகம் ரொம்ப வாட்டமா இருக்கு, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பொன்னிக்கு பதில் பேச முடியல. இந்த பிரீத்தியோட சுயரூபம் இதுதான் அப்படின்ற உண்மையை பேசாம சக்தி கிட்ட சொல்லிடலாமா, சொன்னா என்னை பத்தி ஏதாவது தப்பா நினைப்பாரா அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க பொன்னி. இங்க சக்தி மறுபடியும் மறுபடியும் பொன்னிக்கிட்ட கேட்க உடனே பொன்னி, பிரச்சனை இருக்கதாங்க செய்து, அதை நானே பாத்துக்கிறேன், நீங்க கவலைப்படாம ரெஸ்ட் எடுங்க, ஏற்கனவே தலைவலின்னு சொன்னீங்க, அதனால நீங்க என்னை பத்தி யோசிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனாலும் பொன்னிக்கு மனசே கேட்கல, இந்த பிரீத்தியை எப்படியாவது வீட்டை விட்டு வெளியில அனுப்பணும், எனக்கு வேற இப்ப திருமண நாளை கொண்டாட இங்க கோயிலுக்கெல்லாம் போகணும்னு வேற மாமா அத்தைன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க, இதற்கிடையில பிரீத்தி என்ன பண்ண போறாங்கன்னு தெரியலையே, பிரீத்தி நினைக்கிறது எதுவுமே நடக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிட்டு இருக்க இங்க சந்திரசேகர் பொன்னியை கூப்பிட்டு, உன்னுடைய திருமண நாளைக்கு கோயிலுக்கு போய் நல்ல பரிகார பூஜையெல்லாம் செஞ்சு ரெண்டு பேரும் மாலையை மாத்திக்கிட்டு என்னோட ஃப்ரெண்டு சொன்ன மாதிரியே எல்லா சடங்கையும் சர கரெக்டாக செஞ்சு முடிக்கணுமா பொன்னி அப்படின்னு சொல்ல, இங்கே அதுக்குண்டான ஏற்பாடு எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கும்போது பிரீத்திக்கு ரொம்பவே கோவம் வருது. இந்த பொன்னிக்கு நான் சக்தியை விரும்புறேன்னு தெரிஞ்சிருந்தோம் இந்த பொன்னியும் சக்தியும் எப்படி அவங்களோட முதல் இந்த திருமண நாளை நல்லபடியாக கொண்டாடிடுறாங்கன்னு நானும் பார்க்க தானே போகிறேன். சக்தி எனக்கு மட்டும்தான், சக்தி எனக்கு மட்டும்தான் கிடைக்கணும், பொன்னி கூட அவன் சந்தோஷமா வாழவே கூடாது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது இங்கே சக்தி கார்த்தியை கூப்பிட்டு தனியாக பேசிட்டு இருக்க எல்லாத்தையுமே பிரீத்தி கவனிக்கிறாங்க. இங்கே சக்தி கார்த்திகிட்ட, நான் என்னுடைய மனசுல இருக்க எல்லாத்தையுமே ரொம்ப தைரியமா பொன்னிக்கிட்ட சொல்ல போறேன், பொன்னி தான் என் மனசுல இருக்கா, இனி பொன்னி தான் என்னுடைய வாழ்க்கை, மேற்கொண்டு பொன்னி கூட என்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம்னு நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு பேசிட்டு இருக்க எல்லாத்தையுமே பிரீத்தி கேட்டுட்டு ரொம்பவே கடுப்பாகிறாங்க. இந்த பொன்னி வீட்டில் உள்ளவங்க மனசு தான் மாத்தினான்னு பார்த்தா என்னோட சக்தி மனசையும் மாத்திட்டாளே, இப்ப சக்தி வேற பொன்னிக்கிட்ட அவன் மனசுல இருக்க எல்லா உண்மையும் சொல்லி காதலை வெளிப்படுத்த போறேன்னு சொல்றான், மேற்கொண்டு அவங்க எதிர்காலத்தை பத்தியும் யோசிக்க போறதா வேற சொல்லிட்டு இருக்கானே, இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருவாங்களோ அப்படின்ற கோவத்திலேயே இருக்காங்க பிரீத்தி. பொன்னி சக்தியோட திருமண நாளன்னைக்கு வீட்டில் உள்ள எல்லாருமே சொன்னபடி இவங்க ரெண்டு பேரும் கோயிலுக்கு போக குடும்பத்தார் எல்லாருமே போறாங்க. பொன்னியும் சக்தியும் ரொம்ப சந்தோஷமா மாலை மாத்திக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே பிரீத்தி பார்த்துட்டு இருக்க ரொம்பவே கடுப்பாகிறாங்கன்றத பொன்னிக்கு நல்லாவே தெரிய வருது. என் புருஷன் கூட நான் சந்தோஷமா இருக்கிறேன்னா இவளுக்கு எவ்வளோ கோவம் வருது, இவளை நான் சும்மா விடவே கூடாது, இந்த நல்ல விஷயம் நடக்கட்டும், அப்புறமா வீட்டில் போய் இந்த பிரீத்தியை பத்தின உண்மை எல்லார்கிட்டையும் சொல்லி கண்டிப்பா பிரீத்தியை வீட்டை விட்டு வெளியே அனுப்பியே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பொன்னி. பொன்னிக்கு ஏற்கனவே தோஷம் இருக்கிறதுனால இந்த சடங்கு எல்லாத்தையுமே சரிவர செஞ்சாதான் சக்தியும் பொன்னியும் ஒன்று சேர்ந்து வாழ முடியும் அப்படின்னு சந்திரசேகருக்கு தெரிஞ்சதுனால எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து செஞ்சு கொடுக்குறாரு. கோயிலுக்கு போயிட்டு நல்லா பூஜையெல்லாம் செஞ்சுட்டு அப்புறம் என்னெல்லாம் செய்யணுமோ எல்லா சடங்கையும் முடிச்சுட்டு ரொம்ப சந்தோஷமா சக்தியும் பொன்னியும் வீட்டுக்கு வர இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப கடுப்புல இருக்க பிரீத்தியை பொன்னி பார்த்து முறைக்கிறாங்க. அந்த சமயம் இங்கே சக்தி பொன்னியை கூப்பிட்டுட்டு, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும், என் மனசுல இருக்க எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட, அதுக்கு பொன்னியும் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் முடிச்சுட்டு அப்புறமா வரட்டா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் முடியாது பொன்னி, இன்னைக்கு நம்மளோட கல்யாண நாள், நீ என் கூட மட்டும்தான் இருக்கணும், நிறைய நேரம் என் கூட நீ டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், உன்கிட்ட நான் பேசிக்கிட்டே இருக்கணும், என் மனசில் இருக்க காதலை உன்கிட்ட வெளிப்படுத்தணும் அப்படின்னு சொல்ல பொன்னி அப்படியே மெய் சிலிர்த்து போய் பார்க்குறாங்க. என்னது, உங்கள் மனசில் இருக்க காதலை என்கிட்ட சொல்ல போறீங்களா அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே சக்தி ரொம்ப சந்தோஷமா பொன்னிக்கிட்ட தான் மனசுல இருக்க எல்லாத்தையும் சொல்ல போக அந்த சமயம் அங்கே வந்த பிரீத்தி, வேண்டா சக்தி, நீ எனக்கு மட்டும்தான் சக்தி, என் மனசுல நீ மட்டும்தான் இருக்க, உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்னு இத்தனை நாள் நான் காத்துட்ருக்கேன், இதை மீறி உன் மனசுல பொன்னி இருக்கான்னு நீ பொண்ணுக்கிட்ட இப்படியெல்லாம் பேசினா என்னால் தாங்கிக்க முடியாது, நீ பொன்னியை விட்டுரு, நீ என் கூடயே வந்து வாழ்ந்துரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது தான் சக்திக்கு தெரிய வருது, இங்கே பொன்னி அவள் மனசை மாத்திக்கல, இன்னும் என்னதான் வந்து நினச்சிட்டு இருக்கா போல, அதனால தான் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கா, அதுவும் பொன்னி முன்னாடி இப்படி பிரீத்தி பேசுறாளே, இவளுக்கு கொஞ்சம் கூட எதுவுமே இல்லை அப்படின்னு யோசனை பண்ணிட்டு, பிரீத்தி பொன்னி என்னோட பொண்டாட்டி, அப்படி இருக்கும்போது நான் எப்படி உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியும், அது மட்டும் இல்லாமல் என் மனசெல்லாம் பொன்னி மட்டும்தான் இருக்கா, நான் உன்னை நினச்சி கூட பார்க்கறது இல்லை, நீ என்னோட ஆஃபீஸில் வேலை பார்க்குற ஸ்டாஃப் அவ்வளோதான், அந்த மரியாதையோட தான் உன்னை நான் உன்கிட்ட பழகுறேனே தவிர்த்து என் மனசில் நீ இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாரு. இதை கேட்டு பிரீத்தியால் தாங்க முடியாமல், அப்படி சொல்லாத சக்தி, நீ பொன்னி கூட சந்தோஷமாக வாழவே முடியாது, நீ என்னை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், வேற வழியே இல்லை, நான் உன் கூட தான் ஒன்று சேர்ந்து வாழ ஆசைப்படுறேன் அப்படின்னு அவங்க மனசில் உள்ள எல்லாத்தையுமே ரொம்ப கோவமாக சொல்ல, இதை கேட்டு தாங்க முடியாத சக்தி இங்கே பிரீத்தியை பலார் பலார்னு ரெண்டு வைக்கிறாங்க. இப்படி ஒரு எண்ணத்துல தான் நீ வீட்டுக்குள்ளே வந்திருக்கேன்னு தெரிஞ்சிருந்தா நான் உன்னை இங்கே விட்டுருக்கவே மாட்டேன் பிரீத்தி, முதல்ல இங்கேருந்து கிளம்பு, உன்னை பார்க்கவே எனக்கு பிடிக்கல, என் பொண்டாட்டி பொன்னி முன்னாடியே இப்படி பேச உனக்கே அசிங்கமா இல்லையா, நான் இப்போ வரைக்கும் உன்னை ஒரு நல்ல ஃப்ரெண்டாக தான் பார்க்குறேனே தவிர்த்து நீ நினைக்கிற மாதிரிலாம் நான் இல்லை, எப்பயுமே பொன்னி மட்டும்தான் என் மனசுல இருக்கா, முதல்ல இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லிடுறாரு சக்தி. உடனே அந்த சமயம் பொன்னியும் மெதுவாக நடந்த ஒவ்வொரு விஷயத்தை பற்றியும் இங்கே பிரீத்தி மேலே பொன்னி சந்தேகப்பட்ட விஷயம் ஒவ்வொன்றையும் இங்கே சக்தி கிட்ட சொல்ல, அப்போதான் சக்திக்கு தெரியுது இந்த பிரீத்தி வேணும்னே சக்தி மேலே உள்ள ஆசையில தான் வீட்டுக்குள்ளே வந்திருக்கா போல அப்படின்னு நினச்சிட்டு வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் இந்த பிரீத்தியோட சுயரூபத்தை எடுத்து சொல்லி பிரீத்தியை ஒரேடியாக வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப எல்லாருமே முடிவெடுக்கிறாங்க. சக்தியை எப்படியாவது கல்யாணம் பண்ணிக்கணும், பொன்னியை வீட்டை விட்டே வெளியில் அனுப்பணும்னு இந்த வீட்டுக்குள்ளே ஆசைப்பட்டு திட்டம் போட்டு வந்தேன், ஆனால் இந்த சக்தியை என்னை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லிட்டானே அப்படின்னு எல்லாரும் முன்னாடியும் அவமானப்பட்டு வேற வழி இல்லாமல் இங்கே சக்தி மேலேயும் பொன்னி மேலேயும் கோவப்பட்டது மட்டும் இல்லாமல் தலை குனிஞ்சி வெளியேறாங்க பிரீத்தி.